இருபத்தோராவது
இருபத்தோராவது வாழ்க்கையிலேயே முதல் முதலாக இருபத்தோராவது பிறந்த நாள் அம்மா அட எண்பத்தோராவது பிறந்த நாள்.
சம்மாதம் எண்பத்தொரு எண்பத்தொராவது. ஆ
அம்மா சொல்லக்கூடாது.
ஐயாவைத்தான் கூட பிடிக்கும் எனக்கு.
பாத்தீங்களா, நீங்க சொல்லிருக்க ரெண்டு பேரையும் பிடிக்கும். பொம்பளை பிள்ளைகள் முழுக்க அப்பா தான் சொல்லி நம்ம
இருப்பா.
உண்மைதான் உண்மைதான்.
ஆஹ் இன்னைக்கு மகன் ஓடி அடிக்க கூடாத, கதவை திறந்து வருவேடா.
வாண
பாத்தீங்களா, ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ தவமணி டாப்பு பேரோ டாப்பு பேர் அந்த டாப்பு ஓ டாப்பு பேர்.
எவ்வளவு இருக்கும்? தவமணி. காப்பு பேரோ? டாப்பு பேர். அட பர்த் சர்டிபிகேட் பேர். ரைட் ரைட். அது பள்ளிக்கூடத்துல டாக்டர் என்ன கோணேசனா வருவேன் இப்ப அங்கயா ஏழு கடைக்கு வருவேன்.
ஆ மற்றது ஒன்று வெளியில நிக்குது,
வெளியில வெளியில நீ கூட்டிட்டு வர. எங்க நிக்கிறேன்? என்ன வெளியில விட்டு நாங்க இதுல வேச்சோம் இருக்கிறோம்.
வெளிநாட்டுல நிக்குதுன்னா வெளிநாட்டுல இல்லை இல்லை நான் இல்லை இல்லை
ஆனா வெளிநாட்டுல. Right right right. மற்ற எழுதுறீங்களா? கண் கலங்கி கிடக்கு. உண்மையா சத்தியமா இல்ல? சத்தியம் பண்ணுங்க.
அலை அலை இல்லை அலை இல்லை.
ரைட், நல்ல ஸ்ட்ராங்கான ஆள். என்ன எல்லாருக்கும் வணக்கம். என்ன இது? அது வணக்கம் சொல்லுது. வணக்கம் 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 வணக்கம். எங்க பிறந்தநகர் இல்லையா? எங்க இருக்கிறேன்? ஆமாம்மா, ஹாய் அம்மம்மா, வாங்க வாங்க வாங்க. என்ன வெக்கப்பட்டு நினைக்கிறீங்க? வாங்க இருங்க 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 இருங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ
கேட்கிறதால போனேன் நான்.
ஆ ஓ ஆ சரி.
அப்ப யாரோ கதைச்சு கேட்டது, இந்த வீட்டு அம்மம்மாவுக்கு பிறந்த நாள். அப்ப சாப்பாடு போடினவனே சாப்பாடு வரைக்கும் வெறுங்கையோட வரக்கூடாதுல்ல.
ஆ ஓ ம் சரி.
அப்ப கேக் கூட வந்தேன் நான். சரியா இருங்க. ரைட். அதோட உங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கணும்.
ஆ
சரியா? இதுல வந்து நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு
ஆ
தாங்க. அதே இங்க சின்ன பிள்ளைகள் நிறைய இருக்கணும் வந்து சாக்லேட் விடலாம் வைப்போம். என்ன கதைப்போம் விரும்பலாம்.
ம் ஆ ஓ
இருங்கோ, நீங்க இருங்கோ. நான் என்ன இருங்க எதுக்கு பக்கத்துல
ஓ இருங்க இருங்க. நீங்களே எனக்கு எனக்கு தவமணி என பேர்.
என்ன பேர் அம்மாக்கு?
கூப்பிடுறது இந்திராணி என்று
தவமணி
கூப்பிடுறது இந்திராணி என்று இந்திராணி என்று
கூப்பிடுறது இந்திராணி என்று. அப்போ எது உங்களுக்கு உண்மையான பேர்?
தவமணி.
தவமணி.
ஓ இது இருபத்தோராவது
எத்தனாவது பிறந்த நாள் இது? இருபத்தோராவது.
சம்மாதம்
வாழ்க்கையிலேயே முதல் முதலாக இருபத்தோராவது பிறந்த நாள் அம்மா எண்ப அட எண்பத்தோராவது பிறந்த நாள்.
எண்பத்தொரு எண்பத்தொராவது. ஆ
ரைட் ரைட். பாத்தீங்களோ, வயசை குறைச்சிட்டு எண்பதுன்னா அறுபது வயசை குறைச்சு சொல்லிட்டீங்க.
ஆ குறைக்க
அப்ப யோசிச்சு அந்த சின்ன பிள்ளையாருக்கு எண்பதாவது பிறந்த நாள்னு சொல்றாங்க.
அப்போ எங்க எங்களை பொடியன் கேட்க நான் இருபத்தொன்று சொல்லி போட்டேன்.
ஜி, அப்ப இருபத்தோராயிரம் கீ பர்த்டே இல்லை, சிறப்பு பிறந்த நாள்.
அதுதான் தெரியும். ஆ தெரியும்.
ஆ இருபத்தோரு இருபத்தோருன்னா அப்ப இது இதுக்கு முதல் எத்தனை நேரம் நீங்க கேக் வெட்டிருக்கிறீங்க?
ம் இதுக்கு முதல் போன வருஷம் பட்டி.
போன வருஷம் மட்டும்தான் வெட்டினது.
ஓ ஓ
அதுக்கு முதல் வருஷம் ஒரு முதல்ல வெட்டினது இல்ல, இந்த முறை வெட்டினோம். ஆ right right right. Indrani என்ன நல்ல பேர்,
அது அதானே வீட்டில் கூப்பிடுறது.
இந்திராணி. மற்ற பேர் தவமணி.
இதான் இது. மற்ற பேர் தவமணி. அது டாப்பு பேரோ, டாப்பு பேர்.
காப்பு பேரோ?
அந்த டாப்பு.
டாப்பு பேர்.
ஓ டாப்பு பேர்.
அட பர்த் சர்டிபிகேட் பேர். ரைட் ரைட். அது பள்ளிக்கூடத்துல டாப்பு பதிகிறது.
ஆ ஆ
இப்ப சில விஷயங்கள் எங்களுக்கு ஞாபகம் வருதா?
ஆ
டாப்பு என்ன வேற என்னென்ன வருதுன்னு பாப்போமா. அப்ப ஒரு போன வருஷம் கேக்கு வெட்டுறீங்கன்னா இந்த வருஷம் போன எங்களை கூப்பிட்டு விட்டுருக்கீங்க அதுக்குள்ள.
ஓ
அப்ப என்ன சாப்பாடு வீட்டு? மச்சமா மரக்கறியோ?
மச்சான்.
அதான் என்ன கேட்டுட்டு சொல்லி வயசையும் கேட்டுட்டு சொல்றீர்கள்.
ம்.
சாப்பாடு அப்ப சாப்பாடு கூட தெரியல அம்மா தந்ததோ என்ன தெரியுமா?
ஆ, இல்லை இல்லை, சாப்பிட்டா சாப்பிட்டா.
ரெண்டு
இல்லை தெரியல, தெரிஞ்ச மாதிரியும் கிடக்கு.
தெரிஞ்ச மாதிரி கிடக்கும். பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஞாபகம் இல்லையா? சின்னல்ல வந்திருப்ப நீங்க,
முகம் தெரியுதடி எனக்கு, ஆக ரெண்டு தெரிய இல்லை.
தெரியுது இல்லையா?
ஓ வளர்ந்துட்டீங்களோ?
தெரியாதுதான், வளர்ந்துட்டோம். சின்ன பொடி எல்லாமே ஆனா கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்கிறோம்.
ம்.
அப்ப இன்றைக்கு இதுதான் முதலாவது கேக்கா இல்ல காலமேல இருந்து இப்போ வரைக்கும் கேக் வெட்டினீங்களா?
இல்லை, இதுதான் என்ன முதலாவது
இது இதுதான் முதலாவது கேக். அதுக்குமே நாங்க பாக்குறீங்க
இல்லை, அங்க வெட்ட வெட்ட இல்லையே.
இன்னும் வெட்டையில. ரைட், இப்ப நான் தான் வெட்ட போறேன் கேக்கு.
ஓ நீங்க அது மருமகள், அது மகள்.
பாத்தீங்க, அவையில யாரும் நினைக்கிறதா? ஆஹ் மகள்.
ஓ இவையெல்லாம் பேர பிள்ளைகள்.
இவையிலெல்லாம் பேர பிள்ளைகள்.
ஓ பேர பிள்ளைகள்.
இப்ப பூட்ட பிள்ளைகள் இல்லையா? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு நாலு தங்கச்சியும் ஒரு தம்பியும். தம்பி தான் ஹெப்பி சந்தியில கடை வச்சிருக்கிறார், தையல் கடை.
நாலு தான்.
அவர் ஓ அவர் ஓ அவர் தான் கடைசி மகன்.
ஓ, ஹாப்பி டெய்லர், ஹாப்பி டெய்லரிங்கா? ரைட் ரைட் ரைட். மற்றது
மற்றது ஒன்று வெளியில நிற்குது.
வெளியில வெளியில நீ கூட்டிட்டு வர. எங்க நிக்கிற? என்ன வெளியில விட்டு நாங்க இதுல வேஜோன் இருக்கிறோம்.
வெளிநாட்டுல நிற்கிறேன், வெளிநாட்டுல நிற்குது.
ஆனா வெளிநாட்டுல. Right right right. மற்றது வேற
மற்றவை எல்லாம் ஊரிலே இருக்கிறபடி.
ஊர்ல.
ஓ திருகோணமலை.
அப்ப வா, எத்தனை ஆகுது?
அது நாலாவது.
நாலாவது. நாலாவது மா கடைசி மாடை பண்ணீங்களா?
ஓ ஓ ஓ ஓ கடைசி
உங்க கடைசி. அப்ப அந்த ஹாப்பி டெய்லரிங் அவர் கடைசி இல்லையா?
அவர் தான் கடைசி.
அதுதான் இப்ப கடைசி. Right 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 right.
அவர் தான் கடைசி.
சரி சரி. ஆஹ் எத்தனை பேர பிள்ளைகள்?
எனக்கு
வாங்கணும், இருங்க. என்னதுக்கு அதில் நின்று சார்? வாங்க, இருங்க இருங்க இருங்க.
நீங்க நீங்க வேணும் ஒதுங்கி நிற்கிறீர்கள் வாங்க.
ஒதுங்கி நிக்கிறீங்க, வாங்க, இருங்க இருங்க.
எத்தனை பேர பிள்ளைகள் இருங்க.
இதுல இவா மகள், அவ மருமகள்
அவ மருமகன் அதுதான் கபி கபின்ற ஆ
தெரியும். ரைட், எனக்கு தெரியும். ஆனா அவைகளுக்கு என்ன தெரியாது.
ஆ
அப்ப எத்தனை பேர பிள்ளைகள்? நிறைய இருக்குமே பேர பிள்ளைகள். இல்ல ஒரே ஷேப்ல நிறைய பேர் இருக்கணும் இங்க ஏரியாவில. எத்தனை பேர பிள்ளை கணக்கு இல்ல. எத்தனை எத்தனை சொல்லுங்க சொல்லுங்க.
பதினஞ்சு.
கொஞ்சம் குறைச்சிருங்க. பதினொண்டா?
ஓ பதினொன்று.
பதினோரு பேர பிள்ளைகள். கூட்ட பிள்ளைகள் இல்ல,
ஓ கூட்ட பிள்ளை மூன்று மூன்று.
மூன்று கூட்ட பிள்ளைகள் இருக்குது.
ஓ
சரி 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 சரி. அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொல்லுங்க, இந்த கிஃப்டை பார்ப்போம்.
ஓ
இதுல என்ன தந்திருக்கணும் என்றால் சஸ்டோஸ் சஸ்டே சஸ்டோஸ் என்னது குடிக்கிறது?
ஆ ஆ சத்து.
என்ன என்ன
இது குடிக்கிறதானே, அந்த வயசு வயசு போனது சத்துக்காக குடிக்கிறது.
வயசு குணசத்துக்காண்டி இந்தமா இந்த டிவியில விளம்பரங்களை பார்த்து பேர பிள்ளைகள் சொல்லியிருக்கணும் போல.
ஆ சத்துக்காக. ம். ஆ
என்ன அதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன குடிச்சு நீங்கள்?
ஆ இதுதான் குடிக்கிறது.
நம்ம அந்த காலத்துல என்ன ஓடியல் கூழலாம் சாப்பிட்டு இப்ப வரைக்கும் இப்ப நாங்கள் இதை குடிக்கிறோம்.
ஓ அந்த ஆ ஆ அதுதான் அதுதான்.
நாற்பது வயசு தாண்ட மாட்டோம். நீங்க இப்ப எண்பது வயசுல இருக்கிறீங்க. அப்ப அந்த காலத்துல என்ன குவாலிட்டியானது அடிச்சிருப்பீங்க? ஸோ பிள்ளைகளுக்கு பழக்கி விடணும் அடுத்த தலைமுறைகளுக்கு.
ஆ
என்ன குடிச்சிருப்பீங்களா? அப்ப இந்த இந்த மாவுக்கு பதிலாக அந்த நிலைமை என்ன குடிச்சிருப்பீங்க?
நெஸ்டோலு நெஸ்டோலு.
நெக்ஸ்ட் மட்டும் இப்ப இடையில வந்ததுதானே.
அப்போ அதுக்கு முதல் என்ன வந்தது? அவன் குடிக்கிறது
இயற்கை முறையில என்ன குடிச்சீங்க? இயற்கை ஆட்டுப்பால், மாட்டு வேற ஒட்டகப்பால்.
ஆட்டுப்பால் அவ்வளோதான். அதுகள் ஒன்றும் குடிக்கல நாங்கள்.
சரி, ஆமாமா. இதுல வந்து என்ன ஏதோ நவ தானியங்கள் இல்ல, இது ஒரு ஸ்பெஷலான தானியங்களாம்.
ஓ
அந்த காஜு பாதாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தந்து கிடக்குது.
ஆ ஆ தந்திருக்குதா?
இதுல காஜுல உரைப்பு சாமான் ஒன்று தந்து கிடக்குது, மற்ற பாதாம் தந்து கிடக்குது.
ஆ ஆ
இதெல்லாமே என்னத்துக்கு தந்து உங்களுக்கு
சாப்பிட சொல்லி தந்திருக்கணும்.
சாப்பிட்றதுக்கு? என்ன என்ன என்னத்துக்காண்டி சாப்பிடுறது?
சத்துக்காக, சத்து சத்துக்காக.
சத்துக்காக. அப்ப இதெல்லாம் குடிச்சு அம்மம்மா நல்லா ஆரோக்கியமா இருப்பீர்கள் என்ன?
ஆ எனக்கு வேண்டதான்.
ரைட், சரி. இது சத்துக்காண்டி தந்தது. இது
இது கெண்டூசு.
கேண்டோஸ், இது என்னத்துக்காண்டி தந்தது?
இதே பேர பிள்ளைகளுக்கு கொடுக்குறது.
நீங்க சாப்பிட மாட்டீங்க.
நானே சாப்பிடுவேன்.
சத்தை கெடுக்கிற சாமான் இதெல்லாம்.
ஆ சத்தம் கிடக்குற.
சுகர் வரும்.
ஆ உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
என்னது சாப்பிடுங்களா?
ஓ இல்லை இல்லை.
அப்ப அப்ப வேற பிள்ளைகளுக்கு வேற இல்லை, பொய்யா? வேற பிள்ளைகளுக்கு கொடுக்கல, உங்களுக்கு தான் அனுப்பியிருக்கணும்.
ம்
ரைட். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு யார் தந்திருப்பினோம்?
இது விதுசன்
யார் விதுசன்?
கண்ணன் தெலுங்குல நிற்கிறேன். புவனேஸ்வரன் அவனுடைய அம்மா, இவன் அம்மா.
விதுசனா உங்களோட படிச்சாலாம், உங்களோட படிச்சால் உங்களுக்கு நெருங்கின ஒரு சிநேகிதம் என்று சொல்லித்தான் தந்தவியல்.
ஓ விதுசன். ஆ
நீங்க திடீரென்று விதுசன் என்று சொல்ல அங்க போய் பார்த்தோன் இருக்கீங்க, மனசு நோவு இங்க பார்த்தோன் இருக்கணும்.
மற்ற மற்ற இன்னும் ஒரு பேரன் இருக்கிறான் பிரான்சில்.
யார் பேர பிள்ளைகள் ஒன்றும் தெரியல.
ஆ பிள்ளைகள் வந்தது
இது உங்களோட யாரோ படி உங்களோட சிநேகிதம், உங்களுக்கு யார் சிநேகிதம்? வேண்டப்பட்ட சிநேகிதங்களா இருக்கணும், நட்புகள், சொந்தக்காரர், சிநேகிதங்கள்.
சொந்தங்கள் இதுக்கு தானே ஐயா. யார் அனுப்பினே எனக்கு தெரியலையே.
அன்றைக்கு வந்துட்டு போன உங்களை பார்த்துட்டு என்ன இது பேர பிள்ளைகளை அனுப்பினோம். இதெல்லாம் வேற யாரும் விரும்ப உங்களை விருப்பம் உள்ளாக்கள் இல்ல பாசம் உள்ளாக்கள் அனுப்பினோம் தானே.
அது தம்பி தம்பி தான் வந்தவன், எங்களோட மகன் புவனேஸ்வரன்.
யார் தம்பி? என்ன பேர் அவருக்கு? கோணேஸ்வரன். கோணேஸ்வரன் இல்ல, உங்களோட படிச்சதாம்.
ஆ
எத்தனை ஆண்டு ஒன்று படிச்ச நீங்கள்?
நான் ஏழாம் ஆண்டு விட்டு படிச்சேன்.
எங்க எந்த பள்ளிக்கூடம்?
அது அங்கே யாழ் இல்லை யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்.
வல்வை மகளிரா? யாழ்ப்பாணம்.
ஓ லேடிஸ் காலேஜில் நாச்சிமாரோட
யாழ்ப்பாணம் எந்த இடம் நீங்கள்? நாச்சிமார் கோடியிட்ட. அப்ப அங்க படிச்சாக்கள் இப்ப இடையில கிட்டத்தட்ட உங்கள்ட்ட எல்லாம் வந்துட்டு போன வேலாக்கள் வந்தவங்களெல்லாம் பார்த்துட்டு காய்ச்சிட்டு போனவையெல்லாம் சாப்பிட்டு போனவையெல்லாம்.
தெரியலையே யாரு
இது என்ன இது? அவையில் என்ன நினைக்க போறேன் கடவுள் நான் சொன்ன நான் தெரியும் கண்டுபிடிப்பான்னு அவையில் பார்த்தோன்னு இருக்கிறேன். நீங்கள் என்ன ஆ சரி, அப்ப வேற யார் அனுப்பி உங்க குடும்பத்துக்கு யார் அனுப்பி இருப்பினோம்?
குடும்பத்துக்கே இவன் பேர பிள்ளைகள் ரெண்டு பேரும் தானே அனுப்புவேன்.
அப்ப அவங்க மருமகள் பாருங்க வட்டிவா பார்த்தோன்னு நிக்கிறா.
ஓ
அவ அவ இந்த மனசு வரையில, வாயில வரையில. உங்க மகள் இருக்கிறா, அவ வரையில.
ஓ
அவ பேர் என்ன சொல்லல?
ஆ ஆ
போன என்ன சொன்னீங்க? சரி, அது அப்போ பொடியனுக்கு ஒரு சட்டம், பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு சட்டம். மற்றது வெத்த மற்ற பிள்ளைகள் வெளிநாட்டுல யார் நிக்கிறேன்னு சொன்னீங்க, என்ன பேர் அவருக்கு? மகள்.
மகள்
மகளா? அவாக்கு என்ன பேர்?
வசந்தி.
அவ செஞ்சிருக்க மாட்டா.
யாருக்கு ஐயா தெரியும் செய்திருப்பாவேன்னு.
யாருக்கு தெரியுமா? சரி, அப்ப சரி, அவையிலும் இல்லை. என்ன ஒரு ஆக்கள் அதுல பா இந்த போன்ல பார்த்தோன்னு நான் செஞ்ச ஆக்கள். காட்டாதீங்க காட்டாதீங்க, காட்டினா கண்டுபிடிச்சிருவா, அது சர்ப்ரைஸ் இல்லை.
இதுதான் இதை செய்திருப்பான் விதுசன்.
ஆஹ் இவ இவா பூட்ட பிள்ளையா? இவ கோணேசன் மகளா?
இல்லை இல்லை, இவ பேர பிள்ளை, இவ பேர பிள்ளை, அவ பேர பிள்ளை.
ரைட், கோணேசன் அவ பேர பிள்ளை.
ஓ
ரைட் ரைட். இது விதுசண்ட தங்கச்சி என்ன?
ஓ இது விதுசன்.
விதுசண்ட மற்ற பிரியாங்க
ஆ பிரியா.
ஓ வெளிநாடு போயிட்டேன்.
ஓ போட்டா.
ஏ விதுசண்ட வைஃபா?
ஓ இங்க வாணே நாக்குடி இவ்வளவு கிடையாது.
ரைட் ரைட். இருங்க நில்லுங்க நில்லுங்க. அவங்க வெக்கப்படுற வெக்கப்படுறாங்களா கூப்பிடக்கூடாது. சரி, அட ரைட் இப்ப சரி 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 சரி.
ஓடி வந்து ஓடி வந்துடுறாரு உள்ளுக்கு.
அப்ப இதுக்குள்ள இவியல் ஒருத்தர் செஞ்சிருக்க மாட்டேனுமா உங்களுக்கு? இதெல்லாம் தந்திருக்கு, இதை இவியல் தந்திருக்க மாட்டேனுமா?
ஆ அப்படி என்னன்னு தெரியலையே ஐயா, என்னன்னு சொல்றது.
சரி, இது வந்து உங்களோட பேர பிள்ளைகளாம் உங்களுக்கு தந்தது, எல்லா பேர பிள்ளைகளும்.
ஓ ஓ
நீங்கள் என்ன விதுசனை மட்டும் சொல்லுவீங்க. அந்த பிள்ளை கோவப்படுது அங்க ரெண்டு பாத்தீங்களா? இங்க அந்த அந்த பிள்ளை கோவப்படுது, அந்த பிள்ளை கோவப்படுது.
அதானே ஐயா, விதுசனும் கோவியும் தான் இதை செய்வினம் இங்கே இருக்கிறது
அவையல் எல்லாரும் சேர்ந்து செஞ்சவையல். நீங்க தனிப்பட்ட முறையில சொன்னது அந்த பிள்ளை கவலை என்ன தங்கச்சி கோவம் தான் நம்ம மகளை கோவமா பாத்தீங்களா?
சேர்ந்து செய்தது. ஆ சரி சரி. ஆ
எல்லாரும் சேர்ந்து செஞ்சவையல்.
ஆ எல்லாரும் சேர்ந்து செய்ததா.
ஆனா அவைகளுக்கு என்ன சொல்றீங்க உங்களோட பேர பிள்ளைகளுக்கு? அதுக்கு முன்னாடி அவைகள்ட்ட கேட்போமே, எனக்கு பண்ண முடியும் கேள்வியை கேட்போம்.
ஆ
ஆ கேட்போமா? ரைட், அம்மாட்ட போவோம், மருமகள்கிட்ட போவோம். அம் இதை கேட்டு வாங்க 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 வாங்க. இங்க வெக்க சரி, மகள்கிட்ட இருந்து மகள்கிட்ட வாருங்க.
வாணே.
லைட் வெளிச்சம் காணுமா? இது எரியுமா?
ஓ எரியும் எரியும்.
போட்டுடுங்க. ரைட், அம்மா கொஞ்சம் வெளிச்சமா இருப்பா என்ன, நானும் கொஞ்சம் வடிவா தெரிவேன்.
ஆ
அம்மாக்கு என்ன பேர்?
ஜெயந்தி.
இதாவது அதாவது இவா வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பன் விதுசனுடைய அம்மா. நாங்களும் விதுசனும் ஒண்டா படிச்சுனாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
என்ன
ஆ தெரியல எனக்கு.
நேசரில இருந்து படிச்சுனாங்க.
ஆ.
கணபதியில படிச்சோம் விதுசன்.
ஓ! கணபதியில படிச்சீங்க.
நானும் கணபதியில படிச்சேன், மட்டும் படிச்சேன்.
ஆ.
வேடா அவனோட என்னோட நண்பன் எல்லாம் படிச்சுனாங்க.
வெடாவில எல்லாம் படிச்சீங்க. ஆ.
ஆஹ் உங்களோட அம்மா அவங்க என்ன?
ஓ!
ஸோ அம்மாவுக்கு இன்றைய நாள்ல என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட அம்மா இன்றைய பிறந்த நாள்ல அம்மா பற்றி ஒரு நாலு வார்த்தைகள். ஏனென்றால் நார்மல் நாள்ல சொல்ல மாட்டீங்களா? என்ன பக்கத்துல இருந்த அம்மா எனக்கு இப்படி என்ன அப்படி என்ன சொல்ல மாட்டீங்க. இன்றைக்கு என்ன ஸ்பெஷலா சொல்றீங்க?
என்ன அவ சந்தோஷமா, ஹேப்பியா நல்ல மாரி வாழணுமென்று தான் வாழ்த்துறேன் நான்.
பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிடல.
ஓ! சொல்லியாச்சு. அதுக்கா நாங்க காலையிலேயே சொல்லிட்டோம்.
எத்தனை மணிக்கு சொன்னீங்க? காலையில சொல்லிட்டீங்க.
ஓ!
சரி, வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம்.
பாத்தீங்களா?
என்ன எங்க
ஆமா, ஒன்றும் சொல்லி நம்ம ஒன்றும் மனசுல இல்ல. பாத்தீங்களோ? இல்ல சொல்ல வைக்க முடியல.
இல்ல எங்க எங்க சந்தோஷமா வாழணும்னு தானுங்க வாழ்த்துகிறோம்.
ம்.
அவ்வளவுதான்.
ஆ, இல்ல அவே அம்மா இருக்கு மட்டுமுங்க நாங்க சந்தோஷமா பார்க்கணும், அவ்வளவுதான்.
சரி, அம்மா அம்மான்றது சின்னல இருந்து. ஆ ரைட் ரைட். அப்பா
அப்பா மோசம் போயிட்டுது.
இல்ல மோசம் போயிட்டாரு. இப்போ கனகாலமா நாலு வருஷம் ஆச்சு.
ஓ அது நாலு வருஷமாச்சு. ஓ
Right right right. So இப்போ கனகாலமா உங்களை பெற்று வளர்த்து இவ்வளவு ஆளாக்கி கொண்டு வந்து இதை விட்டுருக்கணும் என்ன?
ஓ அதானே.
ஸோ அவங்க நாலு இன்னும் வேற ஏதாச்சும் அம்மாவா பற்றி நல்ல விஷயங்கள்
ஓ அவ அதான் என்னோட தானுங்க கூட வந்து வந்து இருப்பா. ஏன்னா நான் தனியா இருக்கிறேன் தனியா இருக்கிறேன்ண்டு வந்து என்னோட தான் கூடுதலா வந்து இருப்பா.
உங்களோட தனியா இருக்கிறேன். Right right. இங்க ஓடி ஓடிக்க கூடாதா? கதவை திறந்து வருவா பாத்தீங்களா?
இங்க வாணே.
இல்ல மகள் மாதிரிட்ட கேட்கறத விட மருமக்கள் மாதிரி தான் கேட்கணும்.
ஆ.
அம்மா இங்க வாங்க, அக்கா இங்க வாங்க, வைக்கப்படாத. என்ன இது?
இங்க வாணே அருணா, இங்க வாவுல.
வாங்க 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 வாங்க. சரி, உங்க வேற ஏதாவது இவ்வளவு கஷ்டம் உங்களோட என்ன இருந்தாலும் உங்களோட ஷேர் பண்ணி உங்களோட ரொம்ப பிடிக்குமா அம்மா?
ஓ செய்வா. ஓ ஓ
உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
ஓ,
அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ரெண்டு பேரையும் நல்லா.
நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, அம்மம்மா சொல்லக்கூடாது.
ஐயாவைத்தான் கூட பிடிக்கும் எனக்கு.
பாத்தீங்களா? நீங்க சொல்லிருக்க ரெண்டு பேரையும் பிடிக்குமெண்டு. பொம்பளை பிள்ளைகள் முழுக்க அப்பா தான் சொல்லி நம்ம.
உண்மைதான் உண்மைதான்.
ஆஹ் இன்றைக்கு மகன் மேல அவங்க அவர் இல்லையா?
பாய்
அவரோட மகன்மார்கள் எல்லாம் இல்லையா? ஒருத்தர் இன்றைக்கு கடைசி வரமாட்டேனம்மா.
இவ அம்மாண்டி இல்ல இல்ல வர மாட்டேன்.
நான் வேலை பிடிச்சி போய் கடையில போய் கேள்வி கேட்டா போயிட்டு கோணேசன் இப்ப போயிட்டு இந்த சந்தியால வந்து கேள்வி கேட்டு போவேனே வருவேனே. ரைட், அம்மாட்ட கேட்டாச்சு, மருமகள்கிட்ட கேட்போம். மகள் சொன்ன கருத்தையும் மருமகள் சொல்ற கருத்தையும். உங்களோட மா மாமி என்ன?
ஓ ஆமா.
மாமி மாமி ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ நல்லது.
எவ்வளவு விருப்பம்? சரி, அப்பாவாக்கு இன்றைய நாள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த அவங்களோட வாழணும், உங்களை கனகாலம் உங்களோட இருந்து சந்தோஷம்.
இது எல்லாரும் சாதாரணமா சொல்ற விஷயம் தானே, நீ
ஆ
ம்.
வாழணும்னு சொல்லி அது மனசார வாழ்த்துற விஷயம்.
ஓ
இன்றைய நாள்ல பிறந்த நாள்ல அம்மம்மாக்கு என்ன ஒரு இவ்வளவு காலமா எத்தனை வருஷமா மருமகளா இருக்கிறீங்க?
பிறந்த நாளுக்கு நல்ல இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
ஐம்பது வருஷம். ஆ.
ஐம்பது வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது
ஆ.
இருபத்தி ரெண்டு வருஷம்.
கல்யாணம் கட்டி இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷமா அவ்வளவு இருபத்தி ரெண்டு வருஷமா உங்களை
ஓ
ஓ ஓ
நல்லா நல்லா சந்தோஷமா
ஓ
எங்களை எந்த வித பிரச்சனை இல்லை.
இருக்கிறீங்க.
ஓ இந்த
அவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு.
ஓ
ஓ பிரச்சனை இல்லை.
வருவேன் உங்களோட அவையில பற்றி கேட்கறதுக்கு.
ஓ.
இல்லை இல்லை எந்த வித பிரச்சனையும் இல்லை.
சோ இன்றைய இன்றைய நாள்ல என்ன ஸ்பெஷலா சொல்ல விரும்புறீங்க உங்களோட மாமிக்கு?
ஓ அவனோட சந்தோஷமா எங்களோட ஒற்றுமையா இருக்கணும். நானும் உங்களோட இருந்து வாழணும் தான் எங்களோட.
கண்டிப்பா இது எல்லாருடைய வந்து ஆசை. என்ன இப்ப நார்மலா உங்களுடைய இந்த விஷயம் எல்லாம் அம்மா வந்து சொல்ல மாட்டினோம்.
ஆ சரி. ஆ.
என்ன பக்கத்துல இருக்கையிலையோ நடமாடைகளையோ அடிக்கடி பாக்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்ல மாட்டினோம். ஆனா இன்றைய நாள் பிறந்த நாள் வந்து உங்களுக்கான நாள், உலகத்திலே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான நாள்.
ஓ.
இந்த நாள்ல நீங்கள் ஒருவரை வாழ்த்துவதும் இன்னொருவர் உங்களை வாழ்த்துறதும் வந்து பலிக்கும்.
நாலு. ஓ. பளிக்கும். ஓ ஓ உண்மை உண்மை.
ஆஹ் அதைத்தான் இப்ப வாழ்த்து வாங்கி கொண்டிருக்கிறேன்னு.
ஆ சரியா.
வேற எதுவும் சொல்ல இருக்கிறீங்களா? இல்லையா? வேற பிள்ளை கதைக்க போறீங்களா? நீங்க கதைக்க போறீங்களா? அவைகள் வெக்கப்படுறாங்க. நிக்கிறான் விதுசன் நிக்கிறான், கேட்போமா ஏதாச்சும்? இங்க போட்டு கொடுக்குற மாதிரி இல்ல விதுசன் மாதிரி இருக்கிறா கேட்கட்டாங்க இல்ல வாழ சொன்னோம்.
அது நாய்க்குட்டி குலைக்க அவர் கடிக்கும் பக்கத்துல போ. ரைட். இப்ப அம்மம்மா வந்து உங்களை பற்றி மகளும் மருமகளும் நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கணும்.
ஆ ம்
நீங்கள் ஏதாவது உங்களோட மகளுக்கு மருமகளுக்கு உங்களோட பிள்ளைகள் உங்களோட பேர பிள்ளைகள் இந்த அன்பளிப்பு பொருட்களை தந்தவர்களுக்கெல்லாம் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நீங்கள் எப்படி உங்களோட வாழ்க்கை அனுபவங்கள் எப்படி வாழ்ந்த நீங்களே நீங்க எப்படி வாழணும் என்று அவங்களுக்கு என்ன எடுத்து சொல்ல விரும்புறீங்க?
ம் என்னன்னு எல்லாரும் சீரும் சிறப்போட வாழ வேணுமென்று வாழ்த்துறேன்.
அவ்வளவுதான். இதுதான் தமிழர்களுடைய வந்து நீடுடி காலம் வந்தா சரி என்ற ஒரு விஷயம் தான் மெயினா எல்லாருக்கும் பாருது.
ஓ ஆ ஆ, உண்மைதான். ம்
என்ன ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ம்.
என்ன என்ன இப்படி இப்படித்தான் வாழணும், இப்படி இப்படி இருக்கணும், இந்த மாதிரி நாங்கள் வாழ்க்கையில கடந்து வந்த நாங்கள் இந்த மாதிரி விஷயம் செய்யக்கூடாது, இந்த
அப்படி என்று ஆ, உண்- ஆ, அதெல்லாம் நாளடைவில் பிள்ளைகளுக்கு சொல்றதுதான். நாங்கள் எவ்வளவு கஷ்ட துன்பங்களை எல்லாம் பட்ட நாங்கள் அது மாதிரி நீங்களும் படக்கூடாதுன்னு சொல்லி பல பல விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தானே இருக்கிறோம்.
கண்டிப்பா சொல்லி இப்ப என்ன இப்ப எங்களுக்கு வந்து இவியல் சொல்றதெல்லாம் எங்களுக்கு வராது.
ம் ம்.
இப்ப அம்மா அப்பா சொல்றது வந்து இப்போதைக்கு வராது.
ஓ
ஆனா உங்களை மாதிரி அனுபவசாலிகள் சொல்ற இப்ப எண்பது வருஷ வாழ்க்கைக்குள்ள பல விஷயங்களை நீங்க கண்டு வந்திருப்பீங்க என்ன.
ஏறாது. ஓ உண்மைதான். ம்.
சோ அந்த விஷயங்களை நீங்கள் இவைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு தான் முக்கியமா சொல்லணும்.
ஓ உண்மைதான். ம்
உங்க பார்த்துட்டு இருக்கிறான் பிதுசன் மற்ற பிரான்ஸ்லயும் யாரும் இருக்கு பாத்துக்கணுமா?
ம். ஓ
அவையில் அவைகளுக்கு என்ன சொல்றீங்க இன்றைக்கு என்ன விஷயம்?
ஆ பிருந்தாவன்.
எனக்கு விதுசன் ஒன்று சொன்னவன் நல்லா பாட்டு பாடுற நீங்களாம் உண்மையாகும்.
ஆ ம் பாடு. ஓ பாடுவேன்.
சரி, அப்ப இந்த பாட்டு ஒண்ணு பாடுறது இல்ல சொன்னீங்க பாடுவேன்.
ஐயோ, இப்ப இப்ப பாடக்கூடாது. இல்லை இப்ப ஐயா இப்ப இந்த பல்லுக்குள்ள எல்லாம் விழுந்த நாடி எனக்கு இந்த பாட.
இருபத்தோராவது பிறந்த நாள் இருபத் எல்லா பல்லுமே எனக்கு தானே. ராஜீவ் பாதாம் பிஸ்தா வாங்கி தந்தது காரணம் முழு பல்லும் ஆரோக்கியமா இருக்கிறதால இடிச்சு சாப்பிட சொல்லி தரையில, இல்லைன்னா அரைச்ச கஜு வாங்கி வந்திருப்பேன் நான்.
ம். ஓ
இப்ப அம்மா அம்மா ஒரு பாட்டு பாடுறீங்க, நான் பாட்டு பாடுறேன், நான் நானும் பாட்டு பாடுறேன் நான்.
ம், இது பாட்டு பாடு.
சரியா? நீங்க யூடியூப்ல பாக்கலாம், எம்ஜி செந்தூரன் தட்டினா பாட்டு வரும்.
ஆ
பாட்டு பாடுறாங்க முருகனுக்கு, அது பஜனை பாட்டெல்லாம் பாடுறாங்க.
ஆ
அம்மன் கோயில்ல பஜனை பாட்டு பாடுறாங்க.
ம் நான் அந்த பாட்டு
சரி, ஒரு ஒரு பாட்டு உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தெரிஞ்ச ஒரு பாட்டு ஒண்ணு பாடி காட்டுங்க. இன்றைய பிறந்த வெட்கப்படக்கூடாது. என்ன வெட்கம்?
எனக்கு தெரியாதடி பாட்டுகள்.
சரி, நல்ல படங்கள் பார்ப்பீங்களா?
சும்மா பார்க்கறதான பாட்டுகள் தெரியாது.
பாட்டு தெரியாது. டான்ஸ் ஆடுவீங்களா?
ம். இல்லை இல்லை, அப்படி அப்படி என்றெல்லாம் இல்லை.
என்ன அம்மா ரைட்.
நான்
என்ன விதுசன் சொன்னோம் எனக்கு அம்மம்மா வச்சு ஒரு பாட்டு ஒண்ணு பாட சொல்லி ஆசைப்படுறான் பேர பிள்ளைங்கன்னு.
ஆ, ம். இப்ப பிள்ளையெல்லாம் டான்ஸுகள் ஆடும்.
பிள்ளைகள் வெட்கப்படங்கள் தெரியும் தானே உங்களை.
ஆ,
அதுல சின்ன பிள்ளைகள் நீங்க ஒரு பாட்டு ஒண்ணு பாடி காட்டுங்க.
எனக்கு தெ-
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் தெரியுமா எம்ஜிஆர் பாட்டு வரும்.
ஓ, அது அதான்.
ரைட். அம்மம்மா ரொம்ப வெக்கப்படுறா.
ம். ஓ பாட்டு.
என்ன சந்தோஷமா அம்மம்மா அன்றைக்கு சந்தோஷமா?
ஓ ஓ சந்தோஷம் அடி சந்தோஷம்.
சரி, அடுத்த நூறாவது பிறந்த நாளுக்கு நான் தான் வருவேன் இப்படி. சரியா?
கட்டாயம் கட்டாயம் வாங்கோ.
சாப்பாடு தருவீங்களா?
ஓ
இன்றைக்கே தெரியல, ஒரு தண்ணி தெரியல, எவ்வளவு நேரம் வந்து காய்ச்சோன்னு இருக்கும். ஒரு சுடு தண்ணி, ஒரு தீ தண்ணி, ஒரு பிள்ளைங்க தந்த இவ்வளவு கேட்டு
என்னெல்லாம் நீ அலு அலுவலா நிக்கிறபடியா தெரியலையே எனக்கு.
இது என்ன அலுவல்? பிறந்த நாளுக்கு தானே வந்து நிக்குது.
ஆ
சரி, அம்மம்மாவுக்கு வந்து கேட்க வெட்டுவோமா? கேக் வெட்டுவோமா? இங்க சும்மா கேட்டுறா, நீங்க வாங்க. உடனே அடுப்படியை திறந்து தீ வைக்க போகாது.
அட நேக்குட்டி விட போறீங்களே. ரைட் ரைட் சரி. இல்ல நான் நினைச்சேன் டீ ஆத்த போறீங்களா கொண்டு பார்த்தா நேக்குட்டி விட. சும்மா சும்மா.
ஓ
ரைட். அது அம்மம்மா அம்மம்மா தான் வச்சு தரணும், ஆத்தி தரணும் பிறந்த நாளுக்கு. என்ன சந்தோஷம் தானே அம்மம்மா?
ஆ ஓ சந்தோஷம் சந்தோஷம் ஐயா.
ஏதாவது சொல்ல விரும்புறீங்க? அதுக்கு மனசுக்குள்ள உள்ள விஷயங்கள் ஏதாச்சும் எழுந்து வந்தா சொல்லுங்க.
இல்லை இல்லை ஒன் இல்லை ஒன்றும் இல்லை ஐயா. சீரும் சிறப்போட அதுகள் எல்லாம் நல்ல நல்ல மாதிரி வாழ வேணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும் என்ன? எல்லாரும் சீரும் சிறப்போட இருக்கணும்.
ஓ ஓ நோய் நல்லுடைய ம், ஓ நோயின்றி வாழ வேணுமா.
நீங்களும் பல்லாண்டு காலம் பொல்லுண்டியாவது வாழணும் என்ன? வாழ வேணும். சரி, அப்ப அப்ப எப்போதும் எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்க எப்போதும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நானும் உங்களுக்காண்டி முருகனை பிரார்த்திக்கிறேன்.
ம் அதுதான் முதல் முக்கியம். ஓ ஆ ஓ கட்டாய். ஓ கட்டாய்.
என்ன சோ என்ன பண்ண கேட்க வெட்டுவோம்.
ஓ ஓ விட்டுவோம்.
இந்த மாதிரி நீங்களும் பிறந்த நாளுக்கு வரணும்னு சொல்லுங்க.
ஓ
தம்பியை கூப்பிட சொல்லி Ashna surprise என்ன தம்பியை கூப்பிட்டு இந்த மாதிரி நன்மைகளை கூப்பிட்டு சிறப்பிக்க சொல்லி என்ன மறக்காம எல்லாரும் என்ன தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓ ஓ ம்
சொல்லுங்க என்ன கூப்பிட சொல்லி.
ஓ உங்களை கூப்பிட சொல்லி சொல்கிறேன். ஆ
ஆ ரைட், அம்மா சொல்லிட்டா கேட்க வெட்டுவோம் என்ன?
ஓ வெட்டுவோம்.
ரைட்,
என்ன வெட்டுவோம்.
நல்ல சந்தோஷமா சந்தோஷமா இன்றைக்கு பிடிச்சிருக்கா கேட்கலாம் மட்டும்?
ஓ சந்தோஷம் சந்தோஷம். ஓ ஓ ஓ எல்லாம் எல்லாம் நல்லது.
இவ்வளவு செஞ்ச பிள்ளைகள் கேக்கு தீர்த்தினாங்க சொல்ல விரும்புறீங்களா?
ஆ ஆ எல்- எல்லாம் சிரமமா இருக்கு ஐயா.
எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
எங்களோட வாழ்க்கையில நினைச்சு பார்க்காத விஷயங்கள் எல்லாம் இப்ப நடக்குது.
கண்டிப்பா என்ன சந்தோஷமா எப்போதும் இருக்கணும் என்ன?
ஓ ஓ ஓ ஓ ஓ உண்மைதான்.
நாங்களும் இறைவனை பிரார்த்திக் கொள்றோமா? அழுறீங்களா?
இல்லை இல்லை நான் இல்லை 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 அழ அழ இல்லை அழ இல்லை நான் அழ இல்லை.
கண் கலங்கி கிடக்கு. உண்மையா சத்தியமான இல்லை, சத்தியமான. ரைட், நல்ல ஸ்ட்ராங்கான ஆள் என்ன?
ஓ ஐ ஐயாவை பார்த்து தான் நான் கவலைப்படுறேன்.
சரி, சந்திப்போம். இவர ஐயா. ரைட், சரி, தெரியும் ஆள் எனக்கு.
அவர் தான் ஐயா. ஆ ம் ஓ சந்தோஷம்.
அவ கண்டிப்பா. சரி, சந்தோஷம். அவர் எப்போதும் பார்த்துட்டு இருப்பார். நீங்கள் அவரை பார்க்க அங்க இந்த சைக்கிள் இருக்காரா?
ஆ ஆ
ரைட், லவ் பண்ணியே அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணது?
இல்லை அரேஞ்ச் பண்ணி தான் கல்யாணம்.
அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணது.
ஓ
இவ்வளவு காலம் சர்ப்ரைஸ் இப்போ எல்லாரும் லவ்ல சொன்னவையல். இன்றைக்கு நீங்க எல்லாம் சொல்லிக்கிறீங்களா அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ண?
ஆ ஆ
நல்ல விஷயமா. ரைட், போயிட்டு வரோம்.
அப்போ பிள்ளைகளை வச்சு எங்களை வச்சு பிடிக்கிற படம் யாரு இருக்கு?
இவள வேற பிள்ளைகள்.
இது பிரியங்கா, இது விதுசன்,
ஓ ரைட், இவங்க பிரியங்க என்ன?
இது பிரியங்கா, இது விதுசன்.
ஆ ரைட், இங்க ஆ சீக்கிரம் நிக்கிறார். எல்லாரும் இங்க பார்த்தோன்னு இருக்கிறீங்களா என்ன? கோணேசன்னா வருவேன் இப்ப அங்கயா டெய்லர் கடைக்கு வருவேன். டெய்லர் கடையில வந்து இப்ப நான் வந்து நிப்பேனா? Right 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 right.